ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய அக்ஷய திரிதியை நல்வாழ்த்துக்கள். நாளைய தினம் அட்சய திரிதியை வர இருக்கின்றது. இந்த அக்ஷய திரிதியை அன்று எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நிறத்தில் உடை அணிந்து வழிபாடு செய்ய வேண்டும், பூஜை செய்யக்கூடிய நல்ல நேரம் என்ன, தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நேரம் என்ன, அதே மாதிரி அக்ஷய திரிதியை அன்று சொல்லக்கூடிய மந்திரம் என்ன, இதை பற்றி எல்லாமே இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம்.
கால் தெரிஞ்சா ஓகேவா?
பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளைய தினம் அக்ஷய திரிதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் ஒரு பொன்னான ஒரு நாள். புதன்கிழமை அன்று மூன்று யோகங்களோட சேர்ந்து வருகின்றது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் இந்த நாள்னு சொல்லலாம். அதாவது சித்த யோகம், சோபன யோகம், ரவி யோகம் அப்படின்ற மூன்று யோகங்களோட கூடி வரையக்கூடிய இந்த அக்ஷய திரிதியை நாளில் நீங்கள் தங்கம் வாங்குவது அப்படின்னா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா தங்கம் வாங்காத முடியாதவங்க எந்த பொருளை வாங்கினா தங்கம் வாங்கிய பலன் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா அது மென்மேலும் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் நமக்கு பல மடங்கு புண்ணியங்களை பெற்றுத்தரும். இதைத்தான் நம்முடைய theiveega ennangal சேனலை ஒவ்வொரு பதிவுகளாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். இணையான பொருள் என்ன வாங்கணும், தங்கத்திற்கு இணையான பொருள் அப்படின்றது நம்ம சேனல்ல பதிவு இருக்கு. நாளைக்கு இந்த திருதியை திதியில ஏதாவது ஒரு சிறு குண்டுமணியாவது வாங்கினா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு எல்லோருமே நினைப்பாங்க. ஆனா தங்கம் வாங்க முடியல, விலை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க தங்கத்திற்கு இணையான பொருளை வாங்கி வைங்க. நிச்சயமா உங்களிடம் மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக சேர்ந்திருக்கும். இந்த அக்ஷய திருதியை நாளை நாளைக்கு காலையிலேயே எழுந்து குளித்திடுங்க. அதற்கப்புறமா பூஜை அறையை சுத்தம் செய்து நீங்க மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடு செய்தா உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும், விநாயகருடைய அருள் கிடைக்கும், மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும், அன்னபூரியனுடைய அருள் கிடைக்கும். அனைத்து தெய்வங்களின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நாளைக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் வைத்து படங்களை சுத்தம் செய்து நல்ல சந்தனம் குங்குமம் வைங்க. பன்னீர் கலர்ந்த தீர்த்தத்தை பயன்படுத்திக்கோங்க. வாசனையான மலர்களை வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெற்றிலை, பூ, பாக்கு, தேங்காய் இதை தாம்பூலத்தை ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை நாளில் தங்கம் பெருகக்கூடிய தங்கத்தையும் உங்ககிட்ட தங்கம் இருந்ததுன்னா அதையும் பூஜை அறையில் வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க. இனிப்பு செய்து வைங்க, பழங்கள் வைங்க, இப்படியெல்லாம் வைத்து பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அடுத்தது துளசி தீர்த்தம் பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கிற ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள், தங்க நகைகள் ஒரு தாம்பூலத்தில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நெய் deepam ஏற்றி வைத்து விட்டு குபேரருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்க. நாராயணனுக்கு உரிய ஒரு நாள், விஷ்ணுவுக்கு உரிய ஒரு நாள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு விநாயகர் வழிபாடும் பண்ணுங்க. பூஜை அறையில தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. திருதியை திதியை ஆரம்பிக்க நேரத்தை இப்ப நம்ம பார்த்துடலாம்.
இது இன்றிரவு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு மேலே ஆரம்பித்து விட்டது இந்த அக்ஷய திருதியை திதி. ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் இரண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரைக்கும் தான் இந்த திதியை திதி இருக்குது. பூஜை செய்யக்கூடிய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை காலையில் ஐந்தரை மணியிலிருந்து பகலில் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். தங்கம் வாங்காத முடியாதவர்களை ஒரு குண்டு மஞ்சளாவது வாங்கிட்டு வாங்க. நல்ல நேரத்தில் குண்டு மஞ்சளை கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது தங்கத்திற்கு இணையான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வீணாக்கக்கூடாது. இந்த அக்ஷய திருதியை அன்று முக்கியமாக சில விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மென்மேலும் அது பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு புது தங்கம் வரக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நிறைய தானங்கள் பண்ணுங்க. குளிக்கின்ற தண்ணீரில் அட்சயம் அப்படின்ற வார்த்தையை எழுதி நாளைக்கு குளிங்க. உங்களுக்கு மென்மேலும் அது பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும், தரித்திரம் நீங்கும். முதல்ல காலையில் குளிக்கும் பொழுது இந்த விஷயத்தை பண்ணுங்க. பெண்கள் வந்து மஞ்சள் தேய்த்து குளிங்க, இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அடுத்தது மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் ஒன்று கூடி நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வரணும். கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கே மகாலட்சுமி தாயாரையும் நாராயணனையும் வழிபாடு பண்ணணும். ஏன்னா புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது அதிவிசேஷம் அப்படின்னு சொன்னேன். அதனால் கட்டாயம் நாளைக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. அக்ஷய திருதி அன்றைக்கு சுப காரியங்கள் தொடங்கலாம். உங்களுக்கு எந்த விஷயங்களை புதுசாக இப்போ தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நாளைக்கு அது துவங்கலாம். புது தொழில் துவங்கலாம். புதுசாக ஏதாவது வேலை ஆரம்பிக்கிறது, ஏதாவது நீங்கள் நகை வாங்குறதா இருந்தால் நகை வாங்கலாம். இல்லை புதுசாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் ஓப்பன் பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். வீட்டிற்கு உபயோகமான பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு பண்ணுங்க. மளிகை சாமான் வாங்குறதா இருந்தால் நாளைக்கு வாங்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டு பொருட்கள் வாங்கக்கூடாது. அது என்ன அப்படின்றது நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது, அதையும் பாருங்கள். கடன் வாங்கி அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்கக்கூடாது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது, மென்மேலும் கடன் வாங்குகின்ற ஒரு இதை தான் தரும். அதனால் நாளைக்கு கடன் கொடுத்து நீங்கள் வாங்காதீங்க, தங்கம் வாங்காதீங்க. அடுத்தது சிவன் கோவிலுக்கு உங்களால் முடிந்தால் தானங்கள் ஏதாவது வாங்கி கொடுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ஓம் லக்ஷ்மி தேவியே சரணம், ஓம் லக்ஷ்மி தேவியே சரணம், ஓம் லக்ஷ்மி தேவியே சரணம். இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, இல்லைன்னா ஒன்பது முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க இந்த அக்ஷய திருதியை நாளில். இது உங்களுக்கு பணப்பிரச்சனையை தீர்க்கும். அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு kadanthollai இருக்காது, அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரஸ்வதி தேவியையும் நாளைக்கு வழிபாடு பண்ணுங்க.
குழந்தைகள் நாளைக்கு சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்ணிங்கன்னா கல்வியில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள், நன்றாக படிப்பார்கள், ஞாபக சக்தி இருக்கும். இந்த அக்ஷய திருதியை நாளில் சந்தோஷமாக மகிழ்ச்சியோட தான தர்மங்கள் செய்து குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருந்தாலே உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பல மடங்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அக்ஷயம் அப்படின்னாலே பல மடங்கு பெருகக்கூடியது. அது நம்ம இந்த விஷயங்களை செய்யும் பொழுது நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எந்த நிறத்தில் உடை அணிந்து பூஜை பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். நாளைக்கு பச்சை நிறத்தில் உடை அணிந்து பூஜை பண்ணுங்க. நாளைக்கு பச்சை நிறத்தில் ஆடை அணியுங்கள். இது உங்களுக்கு குபேர சம்பத்தை ஏற்படுத்தும். புதன்கிழமைக்கு உரிய ஒரு நிறம் அப்படின்றதுனால உங்களுக்கு புதன் பகவானுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும் நாளைக்கு. அதனால பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் யார் வேணாலும் நாளைக்கு பச்சை நிறத்தில் உடை அணிந்து பூஜை பண்ணி பாருங்க. நல்ல மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்கள் நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். காலையில் எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு அந்த மூணு பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து தீப தூப ஆரத்திகள் எல்லாமே செய்து பாருங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க வளமுடன். நாளைக்கு முக்கியமாக மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.